அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய கவலைகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு கவலைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. எல்லாருக்கும் தினசரி கவலைகள் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்குது. கவலைகள் குறையிறது கிடையாது, கவலைகள் அதிகமாக தான் ஆயிட்டிருக்கு. அந்த கவலைகளை இன்பமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் கேட்கறது மட்டும்தான் ஒரே வழி. நீங்கள் உருக்கமாக நீங்கள் கேட்டு பாருங்கள், ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், அந்த கவலையை நீக்கக்கூடிய வழியை உடனே உங்களுக்கு காட்டி தருவோம். அதிகமான கவலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதிவு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. சுபஹானல்லாஹ், இன்று கூட நான் ஒரு பெரிய கவலையில் இருந்தேன். பெரிய கவலை அப்படின்னு சொன்னால் மனசுலேருந்து ஏதோ ஒரு கவலை இருக்குது, அது என்னன்னு எனக்கு புரியலை, இதை யாருக்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சொன்னாலும் அவங்க தீர்வு சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒரே கவலை, மக்ரீபு வரைக்கும் கவலை. மக்ரீபுக்கு பாங்கு சொல்வதற்கு முன்னாடி அசரில் நான் தொழுது அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சேன், கண்ணீரோடு துவா செஞ்சேன். எனக்கு ஈமான அதிகப்படுத்துகிற அல்லாஹ், எனக்கு ஈமான அதிகமாச்சு அப்படின்னாலே இந்த கவலைகளுக்கான தீர்வை நீ எனக்கு கொடுத்துருவ அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு துவா செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், மக்ரீப் தொழுகைக்கு முன்னாடியே என்னுடைய கவலைகளை நீக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஆறுதலை அல்லாஹ் தஆலா நேரடியாக எனக்கு கொடுத்தான். சுபஹானல்லாஹ். அப்போது நம்முடைய கவலைகளை நீக்கிறதுல நமக்கு எந்த விதமான அமல்களுமே தேவைப்படாது. நம்முடைய உருக்கமான ஒரு துவா இருக்குது பார்த்தீங்களா, உள தூய்மையோட என்னுடைய ரப்புக்கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு கண்ணீர் சிந்துறோம் பாருங்கள். அந்த கண்ணீருக்கான வேல்யூ எவ்வளவு அமல்கள் செஞ்சாலும் ஈடே ஆகாது. ஏன்னா அமல்களை நம்ம செய்வோம், நம்முடைய உள்ளம் எங்கேயோ இருக்கும். ஆனால் கண்ணீர் இருக்கு பாருங்க, அது உருக்கமானா மட்டும்தான் வரும். சும்மா கண்ணீர் வந்துடாது இல்லையா? அதுவும் அல்லாஹ்விடத்தில் உருக்கமாக பேசி கண்ணீர் வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் அந்த கவலைகளுக்கான தீர்வை அடுத்த நொடி அல்லாஹ் தருவான். சுபஹானல்லாஹ். இது என்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு கவலைகள் நாளுக்கு நாள் வரும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பேசுங்க. அல்லாஹ்விடத்தில் பேசுறது மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு. எனக்கு என்ன கவலை வந்துச்சுன்னாலும், யார் எனக்கு என்ன செஞ்சாலும் சரி, எனக்கு மனசுக்கு பிடிக்காத எந்த ஒரு காரியம் நடந்தாலும் என்னுடைய உள்ளம் தேடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போவே நம்ம ஒழு செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட போயிடலாம். நான் எல்லார்கிட்டேயுமே பேசுறது சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்படுத்துனீங்கன்னா நான் அல்லாட்ட போயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அல்லாஹ் கிட்ட பேசுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி எப்பவுமே அல்லாஹ்கிட்ட பேசுகிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களை பக்கத்திலேயே வச்சுக்குவான். நான் இன்னைக்கு ஆறுதலை தேடி எங்கேயுமே போகலை, யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. ஆனால் ஆறுதல் என்ன தேடி வந்துச்சு. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணை மட்டும்தான் எனக்கு அவ்வளவு கண்ணீரோடு நான் இன்றைக்கு மக்ரிப் தொழுகையை நான் நிறைவு செய்தேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா என்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுத்துட்டானே, என்னுடைய வார்த்தைகள் அவன்கிட்ட கேட்டுருச்சு, எனக்கு அதை உடனே சரி செய்யணுங்கிற வழியில் எனக்கு இதை கொடுத்துருக்கிறானே, இந்த ஒரு விஷயத்தை எனக்கு இந்த ஒரு நிம்மதியை இந்த ஒரு ஆறுதலை எனக்கு கொடுத்துருக்கிறானே அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த இடத்துல நான் நிறைய பேருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய மக்களுடைய அன்பு அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்துருக்கிறான். இன்றைக்கு என்னுடைய கவலையை தீர்த்தது உங்களைப் போல ஒரு சப்ஸ்கிரைபர் தான். ஒரு வயசானவங்க புத்தகம் கேட்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல வந்து என்னை பற்றி கேட்டிருக்கிறாங்க, என்னை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னை பற்றி நான் சொல்கிறத விடவும் இந்த மாதிரி மக்கள் என்னை பற்றி சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே எனக்கு நீ இவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்லாஹுக்கு நன்றி சொல்ல தோணுது. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, நீங்கள் இதை எப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நீங்கள் ஒரு கவலையான நேரத்தில் இருக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கு சில யோசனைகளை கொடுத்துறாதா, உங்களுக்கு தீர்வு கொடுத்துறாதா, உங்களை அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாக்கிறாதா அப்படிங்கிறனால தான் நான் இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கட்டாயம் இந்த இடத்துல நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. இன்றைக்கு நான் துவண்டு போன நேரத்தில் உங்களை மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு வந்து ஆறுதல் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது என்னுடைய கவலைக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. நான் இப்படி தான் தேடுவேன். நான் வந்து அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்பேன், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தேடிட்டு இருப்பேன். அது ஏதாவது ஒரு வழியில் ஒரு விஷயம் என் காதுக்கு வரும், என்னால் அதை புரிஞ்சு கொள்ள முடியும், இதுதான் அந்த கவலைக்கான தீர்வு அப்படிங்கிறத எனக்கு அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தி காமிச்சிருவான். அதனால் எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான தீர்வை ஏதாவது ஒரு வழியில் எனக்கு கொடுத்துருவான். அப்படி தான் இன்றைக்கு எனக்காக பேசிய அவங்க அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்காக அதிகம் அதிகம் நான் துஆ செய்யணும். அவங்களும் எனக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒருவர் முகம் தெரியாத ஒருவர் நமக்காக துஆ செய்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட நிறைய மக்களை நான் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கும் போது அல்லாஹ் தஆலா எனக்கு எவ்வளோ அருட்கொடைகளை கொடுத்துருக்கான் அப்படின்னு எனக்கு அல்லாஹுக்கு நன்றி சொல்ல தோணுது.
நான் வேறு கவலையில் இருந்தேன், ஆனால் அவங்க என்னை பற்றி சொல்லும்போது சுபஹானல்லாஹ் என்னுடைய கவலைக்கு அது மருந்தாக மாறிடுச்சு. அவங்களுடைய பெயர் கூட எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுடைய அன்பை தெரிவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் கேட்கும்போது சுபஹானல்லாஹ் உங்கள் எல்லாருக்காகவும் நான் துவா செய்வேன். நீங்களும் எனக்காக உங்களுடைய துவாவில் கட்டாயம் கேளுங்க. என்ன நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் யாரையுமே மிஸ் பண்ண மாட்டேன். நான் நிறைய பேரோட கமெண்ட்ஸை பார்ப்பேன், நிறைய பேரை நான் வந்து கமெண்ட்ஸை வந்து மிஸ் பண்ணுவேன். இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டுருவேன், அல்லாஹ் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என்கிட்ட துவா கேட்டிருக்காங்க, எனக்கு தெரியாமல் நான் பார்க்காம நிறைய பேர் விடுபட்டிருப்பாங்க, அவங்க எல்லாருடைய துவாவையுமே கபூலாக்கியா அல்லாஹ் அப்படின்னு தான் நான் ஒரு துவாவை கேட்பேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் உங்களுடைய துவாவில் என்னை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்முடைய கவலைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுதான் இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லா, என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன். சுபஹானல்லாஹ், இது யார் சொன்னது? நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருந்த நேரத்தில் ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் வெறும் பதினோரு முறை ஓதுங்க. ரொம்ப உருக்கமாக ஓதுங்க. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கேன் இல்லையா, அதிலிருந்து நீங்கள் சில விஷயங்களை விளங்கி கொண்டு நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கும் நொடி பொழுதுல அல்லாஹ் தாலா பதில் தருவான். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், எனக்காக துஆ செய்யக்கூடிய உள்ளங்கள், இன்னும் என் மேலே அன்பு காட்டக்கூடிய அத்தனை உள்ளங்களுடைய பிரச்சனையையும் அல்லாஹ் தாலா லேசாக்குவான். அனைவருடைய கவலையும் அல்லாஹ் தாலா லேசாக்குவான். இன்னும் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் நான் உங்களுக்காக துஆ செய்கிறேன். உங்களுடைய துஆவில் என்னை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த பதிவை அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.